போடு போடு.
Hello friends, welcome back to our channel. அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி அக்ஷய திருதியைக்காக நான் வந்து 11 மந்த் பிஃபோரே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கோல்டு வந்து சேர்த்து வச்சுருந்தேன். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து கோல்டு காயின் வாங்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம டிஜி கோல்டு இருக்கு இல்லையா, தங்கமயில், அதில் தான் நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி போய் எப்படி வந்து அவங்க மேக்கிங் சார்ஜஸ்லாம் எவ்வளோ போடுறாங்கன்னு தெரியல, நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அக்ஷய திருதியை அன்றைக்கி கோல்டு வாங்கணுங்கிறது ரொம்ப நாள் கனவு. ஆனால் அன்னைக்கு வந்து பர்டிகுலராக வாங்க முடியறதே கிடையாது எப்போவுமே. ஸோ இன்றைக்கி வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டிஜி கோல்டில் சேர்த்து வச்சதை இன்றைக்கி யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இன்றைக்கி போய் வாங்குவோம். இந்த தங்கமயில் டிஜிகோல்டு பார்த்தீங்கன்னா 11 மந்த் ஸ்கீமு. 100 ருபீஸ்க்கு மேலே நம்ம எவ்வளோ வேணாலும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் அது வந்து நம்ம சேவ் பண்ணலாம். 100 ருபீஸ்க்கு தங்கம் வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது முடியாது. இது வந்து உண்டியலில் சேர்க்குற மாதிரி தான். 100 ருபீஸ்க்கு வந்து நம்ம இதில் வாங்க முடியும். வேறு சீட் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து மந்த்லி மந்த்லி பர்டிகுலராக இவ்வளோ கட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி அது எனக்கு செட் ஆகலை. இதுனா வந்து நமக்கு ஒரு சேவிங் மாதிரி ஆச்சு. அதனால தான் இதை நான் வந்து சூஸ் பண்ணேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்ட் வந்து நம்ம வெளில போகலை அப்படின்னா அந்த பைசா வந்து இதை நான் சேர்த்து வச்சுருப்பேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இன்றைக்கி எவ்வளோ வந்துச்சு, நான் எப்படி வாங்கினேன், இதெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து தங்கமயில் ஷோரூமுக்கு தான் போகிறோம். போயிட்டு வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Okay, without further delay let's get into the video. இப்போ நம்ம வந்து மயிலாடுதுறை தங்கமயில் ஷோரூமுக்கு தான் போகிறோம். போகலாமா? வாங்க. என்னப்பா நீ தூங்கிட்ட?
கிளம்புற நேரத்தில் கரெக்டாக கார் வந்து ஸ்டார்ட் ஆகவே இல்லை. என்னன்னு பார்த்தா எஸ்டர்டே வந்து வாட்டர் வாஷ் கொடுத்துருந்தோம். அதில் வந்து ஃபுல்லாக வந்து இப்போ டீசல் ட்ரை ஆயிடுச்சு போல இருக்குது. அதனால வந்து அகைன் அவங்க போய் வாங்கிட்டு வந்தாங்க. ஆதியப்பா வாங்கிட்டு வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு உடனே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ வந்து கிளம்பிட்டோம். எப்படியும் அந்த டைமிங்குள்ளே வாங்க முடியுமான்னு தெரில. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நாள்லையாவது வாங்குவோன்னு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ ஃபைனலி ரீச் பண்ணியாச்சு. வாசல்லே வந்து நீர்மோர்லாம் வெயிலுக்கு இதமாக வச்சுருந்தாங்க. வாழை தோரணம்லாம் கட்டி அழகாக. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் தங்கமயில் ஷோரூமுக்கு வரேன். அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி டிஜிகோல்டு ஆப் வந்து மெச்சூர்ட் ஆயிடுச்சு, அதை வந்து கிளைம் பண்ணோம், ரிடீம் பண்ணோம்னு சொல்லிட்டு. அவங்க ஒன்ஸ் வந்து என்னோட கார்ட்ஸ்லாம் செக் பண்ணாங்க. நம்மளோட பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் கார்டு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஓகேன்ட்டு ஜஸ்ட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க, காயினா ஜுவல்ஸா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து காயின் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து எனக்கு பெனிஃபிட்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து என்ன பிரச்சனைனா, நான் என்ன பண்ணேன், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து சேர்க்கணும்னு நான் டார்கெட் பண்ணி சேர்த்துருந்தேன். அதில் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நமக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. அதாவது ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு 5% பெனிஃபிட்ஸ் அப்படின்னு தருவாங்க. அதாவது நம்ம 100 ரூபாய் கட்டினோன்னா 5 ரூபாய் அவங்க கொடுப்பாங்க, 105 ரூபாய் அந்த மாதிரி. அப்படி வந்து சில கொஞ்சமாக வந்து வெயிட் வந்து எனக்கு சேர்ந்துருந்துச்சு, ஒரு 100 கிராம் சேர்ந்துருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ 100 கிராம் சேர்ந்துருந்துச்சு இல்லையா? நம்ம வந்து இப்போ 1 கிராம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் டார்கெட் பண்ணியிருந்தேன்னா 900 மில்லி வந்து நான் சேர்த்துட்டு அந்த 100 கிராமையும் சேர்த்து ஆட் பண்ணி 1 கிராமாக நான் கால்குலேட் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் வந்து அப்படி கிடையாது விஷயம். நம்மளோட எவ்வளோ சேர்க்கணும்னு வெயிட்டை வந்து நம்ம வந்து டார்கெட் வச்சிருக்கோமோ அதை வந்து நம்ம சேர்த்துடணும். அவங்க ஒரு பெனிஃபிட்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு வெயிட்டு, அது வந்து அவங்க ஜிஎஸ்டியில் தான் மைனஸ் பண்ணுறாங்க. ஸோ என்ன மாதிரி யாரும் வந்து இந்த மாதிரி மைண்ட் செட் வச்சுருந்தீங்கன்னா அந்த தப்பை வந்து பண்ணாதீங்க. நீங்கள் எவ்வளோ சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் உங்கள் வெயிட்டை சேர்த்துக்குங்க. அவங்க கொடுக்குற பெனிஃபிட்டோட இதை வந்து ஆட் பண்ணாதீங்க. இது வந்து நான் ஒரு பெரிய மிஸ்டேக் ஆயிடுச்சு, அதனால நான் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று வந்து நீங்கள் சேர்க்குற வெயிட்டுக்கு காயின் தான் வாங்க போறீங்கன்னா அந்த வெயிட்டுக்கு காயின் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து வாங்க போன சேர்த்த வெயிட்டுக்கு வந்து எனக்கு காயின் வாங்க முடியல, அதாவது 2 காயினாக வாங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால என்ன ஆச்சுன்னா, எனக்கு
இப்படி நம்ம ரெண்டு காயினாக வாங்கும் போது ரெண்டுத்துக்குமே டையிங் சார்ஜ் தனியாக போடுவாங்க, மேக்கிங் சார்ஜ் இது மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ வந்து இதுக்கு ஒரு 3%, அதுக்கு ஒரு 3% மினிமம் சொன்னாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தாலே 6% வருது. அதனால என்ன பண்ண நான் எக்ஸ்ட்ரா எனக்கு வந்து போட்டு ஒரு காயினாக வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி ஒரு காயினாக வாங்கினா நமக்கு ஒன்றா முடிஞ்சிடும் இல்லையா? அதனால ஸோ என்ன மாதிரி இந்த மாதிரி பண்ணிட்டீங்க இந்த ஐடியாவில் அப்படின்னா அந்த மாதிரி தப்பை யாருமே பண்ணாதீங்க. நீங்கள் ஜுவல்ஸ் தான் வாங்க போறீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் காயின் வாங்கணும் அப்படின்னா வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து இது வாங்குறது பெனிஃபிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட் தான் ரெண்டு பேருக்குமே சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து 11 மந்த் பிஃபோரே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிருப்போம். அப்படி சேர்க்கும் போது அன்னைக்கு ரேட் வந்து இன்னைக்கு ரேட்டை விட கோல்டு கம்மியாக இருக்கும் இல்லையா? ஸோ மொத்தமாக நம்ம சேர்த்தது வந்து இன்னைக்கு நான் வாங்கும் போது ஒரு கிராம் ஆவரேஜாக 7000 ரூபாய், 7500 ரூபாய் அந்த ரேட்டில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வந்து எனக்கு 2000 ரூபாய் நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்குல்ல. ஸோ அதனால வந்து யாரெல்லாம் வந்து வீட்டில் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக இன்னிலேருந்து சேர்க்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்சதை நம்ம சேர்த்து அதை அவங்க கையில் வந்து நான் வாங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாரும் ஹாப்பியாக வந்து இது சேர்க்க ஆரம்பிங்கன்னு தான் நான் சொல்வேன். நம்ம வந்து செலவு பண்ணுறதுல ஒரு போர்ஷன் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பித்தா அது வந்து ஒரு தங்கமாக மாறுதுங்கும் போது அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
யாரு? ஃபைனலி தங்கமயில்ல காயின் வாங்கியாச்சு. பெனிஃபிட் யாருக்கு?
பெனிஃபிட் கடைக்கு.
கடைக்கும் பெனிஃபிட், நமக்கும் பெனிஃபிட். ஃபைனலாக நம்ம தங்கமயில்ல கோல்டு வாங்கியாச்சு. டீட்டெயில் வந்து நான் வீட்டுக்கு போய் ஷேர் பண்ணுறேன்.
சீர்காழி சட்டைநாதர் கோயில் திருமுலைப்பால் விழா கண்டிப்பாக வந்து இதில் எல்லாரும் கலந்துக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
தேர் திருமலைப்பால் மே 12 ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
இதோ எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களே திருமலை பாலுக்கு. ஓ, பயங்கரமான இந்த மாதிரி வழியில உள்ள மரத்தெல்லாம் வெட்டினா வெயிலுக்கு நம்ம வந்து எப்படி போறது டிராவல் பண்ணி? இருக்கிற புளிய மரத்தெல்லாம் வெட்டி வெட்டி வைக்கிறாங்களே, என்ன பண்றது?
That's all about this video. வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்து செல்வ வளம் பெருகணும்னு நான் வந்து கடவுளை வேண்டிக்கிறேன். அண்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara.
Again அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.